ஒரு குடும்பம் மட்டும் வாழ்றதுக்கு இந்த உலகம் படைக்கப்படல. பூமி இருக்குந்தாட்டி நீங்க இந்த பூமியில வாழ போறது கிடையாது. வந்தோமா போனோமா. இதுல எதுக்கு இவ்வளவு கொள்ளை, இவ்வளவு கொலை, இவ்வளவு வன்மம், வெறி, அரச பயங்கரவாதம்? கடந்த காலங்களில் வந்து பாளையக்காரர்களுடைய ஆட்சி இருந்தது, ஜமீன்தார்கள் சொல்லிக்கிட்டு இருந்தான், அட்டூழியம் பண்ணான். இன்னைக்கு பாருங்க, கட்டமண்ணும் குட்டிச்சுவரா கிடக்கு. கட்டபொம்மனுடைய வாரிசு வந்து அஞ்சு ரூபாய்க்கு குறி சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இது கருணாநிதி குடும்பத்துக்கு நடக்காதுன்னு என்ன இருக்குது? டாஸ்மாக் கடை, திராவிட மாடல் சாராய கடை, இருபத்தி நான்கு மணி நேரம் சாராயம் வாங்கலாம். பாண்டிச்சேரியில் கூட அப்படி வாங்க முடியாது. தேனி மாவட்டம் கடமலை குண்டுன்னு ஒரு இடம் இருக்குது. கடமலை குண்டுல இருந்து கோயம்பேட்டுக்கு ஒரு பேருந்து நேரடி அங்க இருந்து இருக்கு. வாரம் ஒரு நாள் பேருந்து முழுவதும் கஞ்சா மட்டும்தான் வருது. காவல்துறையினுடைய உதவியோடு திட்டமிட்டே திராவிட கட்சிகள் வந்து கஞ்சா விற்கிறாங்க. இவங்க தான் அடிப்படை. மொழி உணர்வு ஊட்டப்படல, இன உணர்வு ஊட்டப்படல, அரசியல் கற்றுக் கொடுக்கப்படல. நடந்தது பிராமணர் ஆட்சி, நடப்பது திராவிடர் ஆட்சி, நடக்கவிருப்பது தமிழர் ஆட்சின்னு சொன்னாரு. காலச்சக்கரம் வந்து சுழலுகிற போது இயல்பாகவே வந்து இந்த நாட்டினுடைய அரசியல் வந்து மாறும். பாரதிய ஜனதா கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சி இப்படி ஒரு கட்சிகளே இங்க வந்து இருக்கக்கூடாதுன்ற. இங்க உங்க நீங்க ஒரு உங்க ஆணியும் கொடுங்க வேண்டாம், உங்களுக்கு இங்க வேலையே கிடையாது. நீ மாநில நலன் பத்தி சிந்திப்பியா? இந்த மண்ணின் மக்களை பற்றி சிந்திப்பியா? காவிரி உரிமை பெற்றுத் தர முடியுமா உன்னால? கச்சத்தீவை பெற்றுத் தர முடியுமா? இதெல்லாம் எதையுமே செய்ய முடியாத நீங்க ஏன் அரசியல் செய்யற? இதை யார் தட்டி கேட்பா? இந்திய தேசிய கட்சி கேட்குமா? திராவிட கட்சி கேட்குமா? அங்க தொழில் செய்யறாங்க தம்பி, தொலைக்காட்சி தொழில் எப்படி கேட்பாங்க? காவிரியில தண்ணியும் கேட்க மாட்டான், கர்நாடகாவில் தமிழர்கள் தாக்கப்பட்டாலும் கேட்க மாட்டான். அங்க தொழில் செய்ய முடியாது.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
வடலூர்ல வள்ளலார் பெருவெளியில் அங்க வந்து சர்வதேச மையம் அமைக்கிறோம்னு திமுக அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க. அது அதை எதிர்த்து தமிழ் தேசிய அமைப்புகள் போராட்டம் பண்றாங்க. குறிப்பா வள்ளலாரை வந்து திராவிடமா இருக்கட்டும் ஆரியமா இருக்கட்டும் அவர்கள் கையில எடுக்க வேண்டிய காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
வள்ளலார் என்றாலே ஆஹ் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் தமிழர் அறிஞர். ஆஹ் அவர் அவர் பேரெல்லாம் இவங்க உச்சரிக்கிறதே அது அது வந்து ஒரு அதை அதைவே நாங்கள் அருவருப்பாக கருதுகிறோம். அடுத்து அவருடைய கொள்கைக்கு எதிரான ஒரு வேலையை வந்து செய்கிறது என்பது அது வந்து அரம்பத்தனம். அது வந்து அரம்பத்தனம். திருவள்ளுவருக்கு வந்து கருணாநிதி செயல் சிலை வைத்ததே வரலாற்றுல பிழை. அதை அதை வந்து அவமானமா நாங்கள் கருதுறோம். ஆஹ் எனவே இது போல வேலைகள்லாம் வந்து தமிழ் இனத்திற்கு எதிரான என்னென்ன வேலைகள் இருக்கோ அதெல்லாம் அவங்க வந்து உட்கார்ந்து யோசிச்சு திட்டமிட்டு அந்த வேலைகள்லாம் செய்வாங்க. அவர்கள் செய்கிற எல்லா வேலையும் தமிழர்களுக்கு எதிராக இருக்கும். இன்னும் சொல்ல போனா தமிழருடைய வீர விளையாட்டான சல்லிக்கட்டு, வாடிவாசல் யார் பேர்ல? கேவலம் கருணாநிதி பேர்ல. முதல் காளை தேவேந்திர குல வேளாளர்கள் காளை. இது வந்து பாண்டியருடைய மரபு, பாண்டியர் சமுதாயத்தினுடைய மரபு. இது அண்ணன் செந்தமிழன் சீமானே வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. எல்லா ஆஹ் சல்லிக்கட்டு போட்டிகள்லையும் தேவேந்திர குல வேளாளருடைய காளை, அதுவும் பாலமேட்ல வந்து முதல் காளை அந்த ஊர் சமூகம் சார்பாக தான் திறந்து விடப்படும், அது அறிவிக்கப்படும். அந்த முதல் காளை யாரும் தொடக்கூடாது. இது மரபு, அதை அடக்கக்கூடாது என்பது மரபு. இது ஒரு வேளாண்குடிக்கான மருதநில மக்களுடைய பண்பாட்டு விழுமியம். இங்க போய் கருணாநிதி கலைஞர் வாடிவாசல்னு வச்சா எவ்வளவு கேவலமா இருக்கு.
ஒரு காளை சண்டை நடக்கிற, எருதுபிடி விளையாட்டு நடக்கக்கூடிய ஒரு தமிழருடைய தொன்மையான ஒரு ஒரு வீரம் செறிந்த விளையாட்டு நடக்கக்கூடிய இடத்துல கருணாநிதி பேர்லாம் ரெட் வேற ஏதாவது இடங்களுக்கு வைக்கணும், வேற ஏதாவது இடங்களுக்கு வைக்கணும். அங்க தேவேந்திர குல வேளாளருங்கிற அடையாளத்தையே அழிச்சு இப்ப கருணாநிதிங்கிற அடையாளத்தை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா இது எவ்வளவு கேவலமான செயல், கேவலமான செயல். வேற எங்கேயாவது வைக்கணும்.
சென்னையில மகாவீரர் ஜெயந்தி அன்றைக்கு வந்து இறைச்சி கடைகள்லாம் மூடணும் அப்படின்ட்டு அரசு தரப்புல இருந்து உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. மதுரையிலும் இதே நிலை இருந்தது. குறிப்பா வடமாநிலத்தவர்கள் அதிகமா வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தமிழ் தேசியர்கள் வந்து அதிகமா பேசிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கும் அந்த நிலை தொடரும் போது நாளைக்கு கலாச்சார மொழி மொழி சார்ந்த பிரச்சனைகள் என்னென்ன வரும், பொருளாதார சிக்கல்கள் என்னென்ன வரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது மகாவீரரை நம்ம வந்து அப்படி பார்க்க வேண்டாம், புத்தரையோ மகாவீரரையோ. ஆனால் அந்த அதை வைத்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒரு அரசியலை திணிக்கிறது இருக்குல்ல, அது வந்து தேவையற்றது. ஆஹ் எந்த உணவு சாப்பிட போறோம் அப்படிங்கிறது வந்து அது மக்களுடைய மனம் தீர்மானிக்கும். அவங்க தேடிக்கிடுவாங்க, தீர்மானிச்சுக்கிடுவாங்க. அரசு இது பற்றி வந்து பேச வேண்டியதில்லை அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்து. வடநாட்டு அரசியலை அதன் மூலமாக இங்க வந்து பேசுபொருளாக்குறது அப்படிங்கிறது வந்து அதை ஏற்க முடியாது.
தமிழ்நாட்டுல குறிப்பா மீனவ பகுதிகளில் வந்து அப்புறப்படுத்தல் இருக்கு. அதே மாதிரி மலைவாழ் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை வந்து அப்புறப்படுத்துறாங்க. டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள், பூர்வக்குடிகள் வந்து ஏதோ ஒரு தொழிற்சாலை இந்த மாதிரி திட்டங்களுக்காக அப்புறப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூர்வக்குடிய மக்கள் வந்து அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இதை இதை பற்றியான உங்களுக்கு கருத்து என்ன சார்?
இல்லை, அது இது அதான் தம்பி, இது வந்து இப்போ வந்து தமிழர்களை தமிழர்கள் ஆள முடியல, இது ஒன்று. திராவிடர்கள் ஆள்றான். திராவிடர்களை யாரு ஆட்டி படைக்கிறான்? இந்தியர்கள்னு சொல்லக்கூடிய வடநாட்டுக்காரங்க ஆட்டி படைக்கிறான். ஆஹ் நேரடியா எல்லாவற்றுக்குமான உத்தரவு எங்க இருந்து வருதுன்னா லண்டன்ல இருந்து டெல்லிக்கு வருது, டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்கு வருது. அந்த சதிகளுடைய வேலை, மக்கள் இங்க நிம்மதியாவே இருக்கக்கூடாது, ஆஹ் உழைத்து நிம்மதியாக அவங்க வந்து வாழக்கூடாது. இதற்கு ஒரு பெரும் சூழ்ச்சி வந்து பின்னப்பட்டிருக்கு தம்பி. எல்லா இடங்கள்லையுமே, எல்லா நாடுகளுக்குள்ளும் இந்த தீய சக்திகளுடைய ஆஹ் வெறியாட்டங்கள் இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு வந்து ஈழம் வந்து அழிக்கப்பட்டிருக்குன்னா சிங்கள இனவெறி மட்டும், இனவெறியர்கள் மட்டும் காரணம் கிடையாது, சர்வதேச சதி அதுக்குள்ள இருக்கு. இருபது நாடுகள் ஏன் அழிச்சாங்க? ஏன் அழிச்சாங்க? திருகோணமலையத்தா அதுல இடம் கொடு, நான் உனக்கு நாடு பெற்று தரம்னு தலைவர்கிட்ட வந்து அமெரிக்கா பேசுற போது அதுக்கு இடம் அளிக்கல, அந்த பேச்சுக்கே இடம் அளிக்கல. இந்த இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆஹ், நச்சு பானங்கள் இருக்குல்ல, குடிப்பம் குடிபானங்கள், மெரிண்டா போன்ற பல பெப்சி போன்ற இது இதெல்லாம் இதுக்கு எவ்வளவு நீரை வந்து உறிஞ்சுறாங்க. நம்ம ஆற்றுல தண்ணி எடுத்து அதுல விஷத்தை கலந்து உனக்கு பணத்துக்கு விற்கிறான். இது போன்ற எந்த செயலுக்கும் தேசிய தலைவர் வந்து அங்க இடம் கொடுக்கல. இன்னும் சொல்ல போனால் உலகத்திலேயே முப்பது ஆண்டுகள் ஆண்டுகளாக ஈழத்தில் வந்து நடந்த அந்த தமிழர் அரசு, இதுதான் பாண்டியர் அரசை இதுதான். பாண்டியர் அரசை நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம், கண்ணுக்கு முன்னாடி அழிவையும் பார்த்திருக்கிறோம். எனவே அங்க வந்து சா உலகத்திலேயே சாராயம் இல்லாத நாடு தமிழீழம். கள் இறக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல கள் இறக்க முடியாது. கல்லுக்கு எங்கேயுமே தடை கிடையாது தம்பி. கேரளாவுல, ஆந்திராவுல, கர்நாடகாவுல, பாண்டிச்சேரியில, எல்லா இடத்துலயும் உலகம் முழுவதும் கல்லுக்கு தடை கிடையாது, இங்க மட்டும் தடை. ஆனால் டாஸ்மார்க் வந்து தெரு தெருவாக எப்படி இதுதான். அங்க சாராய கடை கிடையாது. தலைவர் ஆட்சி காலத்தில் ஒரு சாராய கடை வந்து நடத்த முடியாது, வைக்க முடியாது. அரசே, சிங்கள அரசே வந்து அப்படி அப்படி பண்ண முடியல. அதான் உலகத்திலே சாராயம் இல்லாத நாடு தமிழீழம். உலகத்தில் சாராயம் கொடுக்காமல் வழிநடத்தப்பட்ட ஒரே இராணுவம் விடுதலை புலிகள் இராணுவம். ஆஹ் விபச்சாரம் இல்லாத நாடு தமிழீழம். ஆஹ் பிச்சைக்காரர்கள் இல்லாத நாடு தமிழீழம். லஞ்சம் ஊழலற்ற நாடு தமிழீழம். ஆஹ் இப்படி கட்டமைக்கப்பட்ட ஒரு அறம் சார்ந்த ஆட்சி. சட்டத்துறை, நீதித்துறை எல்லாமே இருந்தது, காவல்துறை எல்லாமே இருந்தது. அதுதான் பொறுத்து கொள்ள முடியல இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம். இது இதே இதே நிலை தான். இங்க வந்து நாம வந்து என்ன செய்தாலும் அதை வந்து ஆஹ் அதில் வெற்றி காண முடியாத அளவு என்கிற அளவுக்கு தான் இங்க வந்து எல்லா கொடுமைகளும் நடக்குது.
தமிழ்நாட்டுல குறிப்பா தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய மலைகள் அதிகமாக வெட்டப்பட்டு கொண்டு செல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மணல் கொள்ளை அதிகமா நடக்குதுன்னு சொல்றாங்க. கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளும் கோழி கழிவுகளும் தமிழ்நாட்டுல கொட்டுறான்னு சொல்றாங்க. இது வந்து அரசு த- சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்ல, அது அரசு எடுக்காது தம்பி. அரசு வந்து அதை அனுமதிக்கும். அங்க ஏன்னா தமிழர் அரசு இல்லை, இந்த திராவிட மாடல் ஆட்சி. இந்த கேவலமானவர்கள் வந்து ஆளுகிற வரைக்கும் இந்த நிலைதான் ஏற்படும். தமிழ் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லை. ஆஹ் எந்த அதாவது அவ்வளவு தெளிவாக இருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்கள்லாம் அவ்வளவு தெளிவாக இருக்கிறாங்க. இன உணர்வுலையும் சரி, மொழி பற்றிலையும் சரி, அவர்களுடைய அந்த நிலத்தை தூய்மையாக வச்சுக்கிறதுலையும் சரி. ஆஹ் காவல்துறை என்ன செய்யறான்? எல்லையில காவல் துறை என்ன செய்யறாங்க? என்ன செய்யற? ஏன் வழக்கு போடல? கோழி கழுவி கொண்டு வந்து கொட்டுறோம்னா நீ வந்து அவனை வந்து பத்து வருஷமா சிறையில் அடைக்கணும்ல. எத்தனை இல்லாத வழக்குகள் போடுவாங்க, பொய் வழக்குகள். இந்த நாட்டை காவல்துறை என்ன செய்யுதுன்னா, காவல்துறை வந்து உளவுத்துறை கட்டி போடுது. உளவுத்துறை வந்து ஆட்சித்துறை வந்து உளவுத்துறை வந்து தீர்மானிக்குது. எனவே இவர்கள் தமிழர் நலன் சார்ந்து பழங்குடிகளை வந்து விரட்டுறது, அச்சுறுத்துறது, அது போல வந்து மீனவர் சப இடங்களை வந்து இதெல்லாம் யாரு திட்டம்? ஒரு குடியிருப்பு உங்களை வந்து உங்க இடத்தை விட்டு விரட்டினா எப்படி இருக்கும்? தமிழர்கள் அதை செய்வாங்க, தமிழர்கள் அதை செய்வாங்க. நான் கேட்கிறேன், மு க ஸ்டாலினை கோபாலத்தை விட்டு அந்த பகுதியை விட்டு எல்லாரையும் ஓடுங்கன்னு விரட்டினா எப்படி இருக்கும்? உங்கள்ட்ட அதிகாரம் இருக்குங்கிறது திமிரா?
அதிகாரம் என்னைக்கும் உங்க கையில இருக்காது. மக்கள் அதிகாரம் ஒரு நாள் வந்து மலரும். இலங்கையில் என்ன நடந்தது? சிங்கள மக்கள் சிங்கள மக்களும் தமிழர்களும் சேர்ந்து ராஜபக்சேங்கிற அந்த கொடியவனை விரட்டினாங்களா? இதெல்லாம் பாடமா எடுத்துக்கோங்க. என்னைக்கும் வந்து இது நிலையா இந்த பூமி வந்து தம்பி, இந்த உலகம் ஒரு ஒரு குடும்பம் மட்டும் வாழ்றதுக்கு இந்த உலகம் படைக்கப்படல. நீங்க வாழ்நாள் முழுவதும் இந்த பூமி இருக்குந்தாட்டி நீங்க இந்த பூமியில வாழ போறது கிடையாது. வந்தோமா போனோமா, இதுல எதுக்கு இவ்வளவு கொள்ளை, இவ்வளவு கொலை, இவ்வளவு வன்மம், வெறி, அரச பயங்கரவாதம்? இதற்கெல்லாம் இயற்கைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த இயற்கை வந்து சரியான தீர்ப்பை வந்து எழுதும். கடந்த காலங்களில் வந்து பாளையக்காரர்களுடைய ஆட்சி இருந்தது, ஜமீன்தார்கள்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், அட்டூழியம் பண்ணான். இன்னைக்கு பாருங்க, கட்ட மண்ணும் குட்டிச்சுவரா கிடக்கு. கட்டபொம்மனுடைய வாரிசு வந்து அஞ்சு ரூபாய்க்கு குறி சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இது கருணாநிதி குடும்பத்துக்கு நடக்காதுன்னு என்ன இருக்குது? எனவே அறத்தின் வழி நின்று முடிந்த அளவுக்கு கெடுதல் செய்யாம இருந்தாலே போதும் இந்த இனத்திற்கு. நீங்கள் நீ நல்லதெல்லாம் செய்யவே வேண்டாம், செய்யவே போறது கிடையாது. அந்த சிந்தனை தான் உங்களுக்கு கிடையாது. கெடுதல் செய்யாம இருங்க அப்படிங்கிறதான் நம்ம வந்து வேண்டுகோளா வைக்கிறோம்
தமிழ்நாட்டுல சாதிய மோதல்கள் அதிகமா இருக்கு, சாதிய படுகொலை அதிகமா இருக்கு. இதுக்கு குறிப்பா காரணம் வந்து கஞ்சா போதை, இந்த மாதிரி போதை போதை அதிகமா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி சிக்கல் வருது அப்படின்னு சொல்றாங்க.
தம்பி.
இந்த குற்றச்சாட்டு எப்படி சொல்றாங்க?
ம் இல்ல அதான் இப்போ அது காரணமா இருக்குது, காரணம் இல்லை, எல்லாத்துக்கும் காரணமா இருக்குது திராவிடம். அந்த திராவிடம் தான் மது போதைகளை வந்து விற்பனை செய்து அரசே தமிழ்நாட்டில் தெரு தெருவாக கஞ்சா விற்கப்படுது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் கஞ்சா விற்பனை அது மாதிரி காலையில் பன்னிரெண்டு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் சொல்றாங்க. டாஸ்மாக் கடை, திராவிட மாடல் சாராய கடை, அதெல்லாம் பொய். இருபத்தி நான்கு மணி நேரம் எங்கனாச்சிலும் சாராயம் வாங்கலாம், இதுதான் உண்மை. இருபத்தி நான்கு மணி நேரம் தமிழ்நாட்டுக்குள்ள எங்கனாலும் நீங்க சாராயம் வாங்கலாம். பாண்டிச்சேரியில் கூட அப்படி வாங்க முடியாது. அவங்க சொன்னா சொன்ன மாதிரி அந்த வரையறை அந்த அந்த நேரம் தான். எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. இங்க எங்கனாச்சும் அங்க எத்தனையோ கடைகள் இருக்கு, ஆனால் அங்க வாங்க முடியாது. இங்க அப்படி கிடையாது. எனவே அது மாதிரி கஞ்சா வந்து எல்லா இடங்கள்லையும் நான் பல செய்திகள்ல பதிவு செஞ்சிருக்கிறேன். உளவுத்துறை அன்பர்கள்ட்ட பேசுறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லியிருக்கிறேன், காவல்துறை அதிகாரிகள்ட்ட எல்லாம் சொல்லியிருக்கிறேன். அவங்களுக்கு தெரிஞ்சதான் எல்லாமே நடக்குது. இப்ப கூட இது பற்றி இங்க இந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருந்தோம் பதினஞ்சாம் தேதி. தம்பி விக்னேஷனுடைய அந்த நினைவு நாளை வந்து காவிரி எழுச்சி நாளாக அறிவிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய தாயார் வந்து தொடர்ந்து அரசுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு இருக்கையில பார்த்தா அண்ணன் உதயகுமார் போய் ஒருத்தர்ட்ட பேசுறாரு, ஒரு அவருக்கு தெரிந்த உளவுத்துறை அதிகாரிகிட்ட. என்ன அப்படின்னா, நான் செந்தில் மல்லரை கண்காணிக்கிறது எங்களுடைய வேலை அப்படின்னா, என்னை கணங்குட்டு என்னை கண்காணிச்சு உங்களுக்கு பத்து பைசா உங்க அரசுக்கு வந்து பயன் கிடையாது. ஏன்னா நான் சொன்னேன், அந்த கோயமுத்து, அதாவது நம்ம தேனி மாவட்டம் கடமலை குண்டுன்னு ஒரு இடம் இருக்கு தம்பி. கடமலை குண்டிலிருந்து கோயம்பேட்டுக்கு ஒரு பேருந்து நேரடி அங்க இருந்திருக்கு. அதெல்லாம் மலைப்பகுதி, கண்டமனூருக்கு மேல உள்ள மலைப்பகுதி. வாரம் ஒரு முறை, ஒரு நாள், வாரம் ஒரு நாள் பேருந்து முழுவதும் கஞ்சா மட்டும்தான் வருது. இதை நான் பல ஊடகத்திலையும் சொல்லிட்டேன், உளவுத்துறையும் சொல்லிட்டேன். இவங்க ஆந்திராவில இருந்து வருது, ஆந்திராவில இருந்து இங்கிட்டு கொண்டு வராங்க. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் தேனி மாவட்டத்திலிருந்து தான் கஞ்சா வந்து கேரளாவுக்கும் கொண்டு செல்லப்படுது, தமிழ்நாடு முழுவதும் வந்து கொண்டு செல்லப்படுது. எங்கிருந்து இதெல்லாம் வந்து அரசுக்கு தெரியுமா தெரியாதா? அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் இதுக்கு பொறுப்பு. அங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சியை சார்ந்த திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், அந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னாடி காவல்துறையினுடைய உதவியோடு திட்டமிட்டே இந்த திராவிட கட்சிகள் வந்து கஞ்சா விற்கிறாங்க. இவங்க தான் அடிப்படை. இங்க மட்டும் இல்லை, இப்ப அங்க யாழ்ப்பாணத்துக்கே கொண்டு போயிட்டாங்க கஞ்சாவை. அங்க இப்போ விடுதலை அந்த விடுதலை போராட்டம் வந்து முள்ளிவாய்க்கால் அந்த முள்ளிவாய்க்காலோட முடிவடைந்ததுக்கு அப்புறம் அப்படியே மெல்ல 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 இவங்க சாராயத்தையும் கஞ்சாவையும் அங்க கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. எனவே இது ஒரு இது இது வந்து ஒழிக்கப்படணும். உங்களுக்கு மதுவை ஒழிக்கணும்னா தம்பி, மதுவனுடைய ஊற்றுக்கண்ணாக இருக்கக்கூடிய திராவிட மாடலை ஒழிக்கணும். கஞ்சாவை ஒழிக்கணும்னா கஞ்சா வியாபாரம் செய்யக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியை ஒழிக்கணும். ஆஹ் இதுதான் திராவிடத்தை ஒழித்தால் எல்லாமே சரியா வரும். அதை தான் நம்ம தொடர்ந்து நாங்க சொல்றோம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள், குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு ஆதரவாக போயிட்டு தேர்தலில் பரப்புரை மேற்கொள்றாரு. அதே மாதிரி ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுக்கு அன்புமணி ராமதாஸ், பாமக பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் வந்து அன்புமணி ராமதாஸை வந்து அந்த மாநிலத்துல வந்து ஓட்டு கேட்க போயிருக்காரு. கிருஷ்ணசாமி அவர்களும் john pandian அவர்களும் பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு மாறி மாறி எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரியான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து இந்த மாதிரியான அரசியல் நகர்வு முன்னெடுக்கிறாங்களே, இது தமிழர் நலனுக்கு ஆஹ் தமிழர் நலன் சார்ந்து இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
வாய்ப்பு இல்லை. அதான் தம்பி, ஒரு கருத்தியல் தெளிவு யார்ட்டையும் இல்லை, அரசியல் புரிதல் யாரிடம் இல்லை. மொழியை முன்னிறுத்தி தான் ஒரு அரசியலை வந்து வடிவமைக்க முடியும். அப்படித்தான் இந்தியா முழுவதும் வந்து அரசியல் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்தந்த மாநிலத்தை மொழி வழி மாநிலம் உருவாக்கப்பட்டது என்ன நோக்கம்? அந்தந்த மாநிலத்தை வந்து அந்தந்த மாநிலத்தவர்கள் வந்து ஆளணும் அப்படிங்கிறதான். அந்த அடிப்படையில் இந்தியா முழுவதும் அந்தந்த மாநிலத்தை அந்தந்த மாநிலத்தை சார்ந்தவங்க தான் ஆள்றாங்க. தமிழ்நாட்டை தமிழர்களால் ஆளவே முடியல, திராவிடம் தடுக்குது. இந்த திராவிடத்தினுடைய குழப்பம் தான் அதுக்கு மேல ஆரியம்ங்கிறது அந்த அரசியல், இந்திய தேசிய அரசியல் சொல்லக்கூடிய. இப்ப வந்து அரசியலையே தமிழர்களுக்கு இவங்க வந்து கற்பிச்சு கொடுக்கல. கற்பிச்சு கொடுத்தா அந்த அரசியலை வந்து இப்படி செய்ய முடியாது. தமிழ் தேசியத்திற்கு அந்த அந்த வரையறையே வந்து சொல்லிக் கொடுக்கல. தமிழ் தேசியம் என்பது வரலாறு எமது வழிகாட்டி அப்படின்னு சொல்லி தேசிய தலைவர் பிரபாகரன் சொன்னாரு. அப்ப வரலாற்றை அடிப்படையாக கொண்டு பண்பாட்டை, அதன் பண்பாட்டை தன்னகத்தை கொண்டு மொழியை முன்னிறுத்தி செய்யப்படுகிற அரசியல் தான் தமிழ் தேசியம். இங்கு வந்து மொழி உணர்வு ஊட்டப்படல, இன உணர்வு ஊட்டப்படல, அரசியல் கற்றுக் கொடுக்கப்படல. தமிழகத்தில் நிலவுகிற அரசியலை நம்ம நாலு வகையாக பார்க்கலாம். ஒன்று, இந்திய தேசிய அரசியல், இன்னொன்று திராவிட அரசியல், இன்னொன்று தலித் அரசியல் அல்லது தாழ்த்தப்பட்டோர் அரசியல் சொல்லக்கூடிய அரசியல், அதற்கடுத்து இருக்கக்கூடிய அரசியல் தமிழ் தேசியம். இந்த தலித் அரசியல் என்பது இந்திய தேசியத்தை சார்ந்ததுதான். இந்திய தேசியத்தை அது என்னன்னா, இந்திய தேசியம்னு பேசுறவன் வந்து உயர் சாதி பிரிவரா இருப்பான், தலித் அரசியல் பேசுறவன் கீழ் சாதி பிரிவரா இருப்பான். ரெண்டுமே இந்திய தேசிய அரசியல் தான். அதே போல பொது உடைமை என்று சொல்லக்கூடியது அந்த கூட்டுடைமை அரசியல், அதுவும் இந்திய தேசிய அரசியல். அப்ப இந்திய தேசிய அரசியல் உங்களுக்கு ஐயா பாவாணர் சொன்னதுதான், நடந்தது பிராமணர் ஆட்சி, நடப்பது திராவிடர் ஆட்சி, நடக்கவிருப்பது தமிழர் ஆட்சின்னு சொன்னாரு. அப்ப இது காலச்சக்கரம் வந்து சுழலுகிற போது இயல்பாகவே வந்து இந்த நாட்டினுடைய அரசியல் வந்து மாறும், மாறுதலுக்கு உட்பட்டதுதான். இந்த இந்த அரசியலை இந்த அரசியல்வாதிகள் தமிழர்களுக்கு, தமிழ் மக்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கிறது கிடையாது. அப்ப இந்தியா என்பது ஒரு நாடென்று அப்படின்னாரு மொழிஞாயிறு பாவாணர். இந்தியா என்பது ஒரு நாடென்று, இந்தியாவை நாடென்று கொண்டால் அது எந்த தமிழனுக்கும் நன்மை பயக்காது. இதுதான் பாவாணருடைய ஐயா பாவாணர் கண்டுகாட்டிய அரசியல். அப்ப இதை நம்ம வந்து நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும். இன்னும் திராவிடம், திராவிடம் என்கிற சொல் தமிழில் இல்லை, திராவிடர் என்று சொல்லக்கூடிய எவரும் தமிழர் இல்லை. இதை வந்து நான் தொடர்ந்து முழங்கி வரேன். அப்ப இப்ப தமிழர் அல்லாதவர்கள் ஆகிய இந்தியா இந்தியர்கள் என்று சொல்லக்கூடியவர்களோ திராவிடர்கள் என்று சொல்லக்கூடியவர்களோ இங்கே அரசியல் செய்வதற்கு மக்கள் அனுமதிக்க கூடாது. அப்ப மக்கள் வந்து நேர்மையாக சிந்தி சிந்திக்க சிந்திக்க திறனற்றவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு அடிப்படை வந்து திரைப்படத்தை அவங்க வந்து கையில் எடுத்தாங்க, ஊடகங்களை வந்து கையில் எடுத்தாங்க. இன்னை அதை கடந்து வந்து இந்த நூறு நாள் வேலைங்கிறது அது ஆபத்தானது. உழைக்கும் மக்களை வந்து உழைக்கூடமாக்கி அடிமை நிலையில வச்சிருக்கிறது. ஆஹ் அது போல திராவிட சாராய கடைகள், பதனி கல் இருக்கக்கூடிய அணு அது அதை வந்து தடுக்காட்டிலே போதும், இவங்க இவங்க வியாபாரம்லாம் ஓடாது. மக்கள் இன்னும் கொஞ்சம் சிந்திக்க தொடங்குவான். இதுக்கு தான் தொலைக்காட்சிகளை வீடு வீடு கொடுத்தது. இவங்க இலவச தொலைக்காட்சிக்காங்கல்ல, இலவசம் கிடையாது, உன்னைய தொலைச்சு கட்டுறதுக்கு தான் அந்த தொலைக்காட்சியை கொடுத்தான். இப்படி மக்களுடைய அறியாமையை, இயலாமையை, ஏழ்மையை வந்து பயன்படுத்திக்கிட்டு இவங்க வந்து இந்த மக்களை ஏமாற்றுறாங்க. இவர்களுக்கு சரியான அரசியலை தலைவர்கள், தமிழ்நாட்டு தலைவர்கள், தமிழர்களாகிய இருக்கக்கூடிய தலைவர்கள், தமிழினத்தில் பிறந்தவர்கள் வந்து கண்டு காட்டல. எனவே இந்திய தேசிய அரசியல், நீ ஒன்றிய அரசா நீ அங்க டெல்லியில ஆட்சி பண்ணிக்கோ, இங்க மாநில உரிமை என்ன ஆகிறது? இங்க அரசியல் கட்சி, இங்க பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சி, இப்படி ஒரு கட்சிகளே இங்க வந்து இருக்கக்கூடாதுன்ற. இங்க உங்க நீங்க ஒரு உங்க ஆணையும் கொடுங்க வேண்டாம், உங்களுக்கு இங்க வேலையே கிடையாது, இங்க வேலையே கிடையாது. இங்க மாநில கட்சிகள் தான் இங்க வேணும். நீ மாநில நலன் பத்தி சிந்திப்பியா? இந்த மண்ணின் மக்களை பற்றி சிந்திப்பியா? காவிரி உரிமை பெற்றுத்தர முடியுமா உன்னால? கச்சத்தீவை பெற்றுத்தர முடியுமா? இதெல்லாம் எதையுமே செய்ய முடியாத நீங்க ஏன் அரசியல் செய்யற? ஏன் அரசியல் செய்யற? எத்தனை ஆண்டுகள், அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக காவிரி சிக்கல் இருக்கு. என்ன அப்படி சிக்கல்?
என்ன அப்படி சிக்கல்? அதெல்லாம் வந்து அவர்களுக்கு பய அவர்களுக்கு பயனற்றது. காவிரியை வந்து தடுக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எந்த நன்மையும் கிடையாது. அது அரசியலுக்காக வந்து செய்யறான். அங்க இன உணர்வை வந்து தூண்டி விட்டு இந்த வாட்டாள் நாகராஜங்கிற ஒரு ஒரு கோமாளி பய, அந்த ஒரு லூசு பயலை வச்சுக்கிட்டு அவன் ஒரு ஆளுன்னு சொல்லிக்கிட்டு அதுக்கு பின்னாடி இன உணர்வுன்னு ஒரு முட்டாள் கூட்டம் போயிட்டு எத்தனை தமிழர்கள் தாக்கப்பட்டார்கள், எத்தனை பேர் கொல்லப்பட்டான் தொண்ணூத்தொன்னு பெங்களூர் கலவரத்துல. எனவே இதை இதற்கெல்லாம் வந்து இடம் கொடுக்கிறது யார்? இதை யார் தட்டி கேட்பா? இந்திய தேசிய கட்சி கேட்குமா? திராவிட கட்சி கேட்குமா? அங்க தொழில் செய்யறாங்க தம்பி, தொலைக்காட்சி தொழில். எப்படி கேட்பாங்க? காவிரியில தண்ணியும் கேட்க மாட்டான், கர்நாடகாவில் தமிழர்கள் தாக்கப்பட்டாலும் கேட்க மாட்டான், அங்க தொழில் செய்ய முடியாது. எனவே இந்த இந்த நுண் அரசியலை புரிந்து கொள்ளணும். அடுத்து தலித் அரசியல், தாழ்த்தப்பட்டோர் அரசியல். தலித் என்கிற சொல் தமிழ் கிடையாது, தலித் என்கிற சொல் தமிழ் கிடையாது. அதை சொல்லிக்கிட்டு, அதாவது தன்னுடைய சமூகத்தையே இழிவான சமூகமாக கற்பிக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான அரசியல், கேவலமான அரசியல் தலித் அரசியல். பேச சொல்லுங்க என்கிட்ட வேணாது. தலித் அரசியல் பேசக்கூடியவர்களை பேச சொல்லுங்க, எந்த கேள்விக்கும் பதில் இருக்காது. எனவே இந்த மூன்றும் பொய்யானது, போலியானது, இது அகற்றப்படணும். இந்த நிலத்திற்கான அரசியல் என்பது தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்பது வரலாற்றின் அடிப்படையில் வந்து கட்டமைக்கப்படணும். ஐந்திணை மக்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்கிற ஐந்திணை மக்கள் தான் அடிப்படை தமிழ் சமூகம். அதிலிருந்து கிளைத்தவர்கள் தான் தமிழர்கள். அப்ப தமிழருடைய வரலாற்றை சாதியை பேசக்கூடாது அப்படின்னா வரலாறு எப்படி பேசுவேன்? குடிகள் பேர எல்லா இடங்கள்லையும் உலக அளவில் தமிழர்களுடைய அடையாளங்கள் குடிகளாக வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஈழத்திலே எடுத்துக்கிட்டேன்னா பல ஊர் பெயர்கள் வந்து தமிழ் குடிகளுடைய பெயர்கள், பல பெயர்கள். வண்ணான்குளம்னு தடுக்கி விழுந்த இடத்தெல்லாம் வண்ணான்குளம்ங்கிற ஊர் இருக்கு. நாவிதன் வெளின்னு ஊர் இருக்குது. தச்சன் மருதமடுன்னு ஊர் இருக்குது. மறவன் புலவுன்னு ஊர் இருக்குது. தேவர்குளம்னு ஊர் இருக்குது. தேவேந்திரன் முனைன்னு ஊர் இருக்குது. ஆஹ் பாண்டியன் குளம்னு ஊர் இருக்குது. பாண்டியன் தாழ்வுங்கிற ஊர் இருக்குது. அதுபோல பள்ளன் கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. மல்லன்குளம்னு ஊர் இருக்குது. மல்லன் கரைக்குளம்ங்கிற ஊர் இருக்குது. ஆஹ் செட்டியார் கண்டல்ங்கிற ஒரு ஊர் இருக்கு. உடையார்கட்டுங்கிற ஒரு ஊர் இருக்குது. கோனார் பண்ணைன்னு ஊர் இருக்குது. இப்படி இவைகள் எல்லாம் சாதி பெயர்கள் கிடையாது, சங்ககால தமிழ் பெயர்கள். சங்க இலக்கியங்களில் இடம்பெற்ற பெயரெல்லாம் இவர்கள் வந்து சாதி, அதை பேசக்கூடாது, சாதியை ஒழிப்போம். எப்படி ஒழிப்ப? உன் திட்டத்தை சொல்லு. சாதிய ஆதிக்கத்தை ஒழிக்கணும், சாதிய ஏற்றத்தாழ்வுகள் களைந்தெறியப்படணும், சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம்னு சொல்லுங்க. அதுதான் ஆகிற வழி. சாதி ஒழிப்புங்கிறது ஆகா வழி. எனவே இந்த தலித் அரசியல் இந்த நிலத்திலிருந்து அகற்றப்படணும். அந்த சொல்லே உச்சரிக்க கூடாது. அதை அருவருப்பாக அறிஞர்கள்லாம் கருதுறாங்க, மக்களே கருதுறாங்க. எனவே தம்பி, நாங்க அதாவது ஒரு ஒரு சொல் மெல்லும் கொல்லும்பாங்க, ஒரு சொல் மெல்லும் கொல்லும்பாங்க. தன்னைத்தானே எவனாவது வந்து நான் தாழ்வானவன் இழிவானவன் சொல்லிக்கிறோனா? ஒரு தனி மனிதன் யாராவது சொல்லுவாங்களா? நீங்க உங்களை சொல்லிக்கிறீங்களா? சொல்லாத போது ஒரு சமூகத்தை நீ வந்து தாழ்ந்த சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம்னா தலித்துனா அது என்ன என்ன பொருள், அது என்ன தேவை? அறிவு இருக்கிறவர்கள் பேசுவார்களா? அறிவு சார்ந்து இருக்கிற அவனுக்கு சிந்திக்க திறன் இருக்கக்கூடியவன் பேசவே மாட்டான். தலித்து பா நிறைய கிளம்பி வந்தாங்க, அடிச்சு நொறுக்கணும். த என்னுடைய மண்ணுரிமைங்கிற இதழ் தலித் ஆதார மையம்னு சொல்லிட்டு தலித் முரசு போன்ற இதெல்லாம் பொய்களை எழுதுறது. தலித் பண்பாடு இங்க மட்டும் இல்ல, ஈழத்தில் தலித் பண்பாடுன்ட்டான் ஒருத்தன் புத்தகம் எழுதியிருக்கான். இன்னைக்கு உச்சரிக்கவே முடியல இந்த சொல்லை, ஏன்னா பிழை. அவங்களே கூச்சப்படுதாங்க. அப்படி கருதுனவனே கூசுறான், கூச்சப்படுதான். அப்படி ஒரு பொய்யை சொல்லி தலித் இலக்கியமா தலித் பண்பாடா? என்னது பண்பாடு? ஒரு தமிழ் மொழியிலே இல்லதே தலித் பண்பாடுனா அது என்ன பண்பாடு? வெளியில பேச முடியாது, அவ்வளவு கேவலமா இருக்கும் உங்களுடைய செயல்லாம். அதனால வந்து இதை வந்து எல்லோருமே புரிந்து கொள்ளணும். தேவேந்திர குல வேளாளர்கள் முற்றும் முழுதாக அந்த தலித் அரசியலிருந்து விடுபட்டாங்க. ஆனால் வேறு திசை நோக்கி இந்த தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வந்ததுனால தலைமைகள் தவறா போறாங்க, மக்கள் மக்களா தான் இருக்கிறாங்க. எனவே இந்த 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 புரிதல் இது வந்து பறையர் குடிக்கும் அந்த புரிதல் வேணும். பறையர் என்கிற அந்த குடி அடையாளம் வந்து வரலாற்று இலக்கிய அடையாளம். அதை எப்படி நீங்க ஒழிப்பிய? அப்ப இலக்கியத்தை தான் தீ வச்சு கொளுத்துவீங்களா? தமிழ் இலக்கியங்கள் முழுவதும் மல்லருங்கிற பேர் இருக்குது, எப்படி நீ வந்து அது ஒழிப்ப? சாதி ஒழிப்பு என்று பேசுது, அப்ப நீ பண்பாட்டை ஒழிக்கணும்ன்றியா, வரலாற்றை ஒழிக்கணும்ன்றியா? முடியுமா? இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பேரெல்லாம் நீங்க அழிச்சிட முடியுமா? கிழிச்சிட முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது. இது வந்து ஏமாற்று வேலை. எனவே இந்த அரசியலை முற்றுமுழுதாக புறந்தள்ளிவிட்டு தமிழர்கள், இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கான அரசியல் மட்டும் கிடையாது தமிழ் தேசியம்ங்கிறது. இந்த நிலத்தில் வாழக்கூடிய அத்தனை மொழி பேசக்கூடிய இனம் பேசக்கூடியவர்களுக்குமான அரசியல், அவருடைய வாழ்வியலுக்கானது. வாழ்வு மீட்க மீட்கப்படணும். அந்த வாழ்வியலுக்கானதான் அரசியல். இந்த வாழ்வு வந்து அழிக்கப்பட்டிருக்கிறதா? இயற்கை உணவு முறை கிடையாது, ஆஹ் எல்லாமே நஞ்சு சாப்பிடுதோம். இதுல இருந்து எப்படி மீள போறோம்னு தெரியாது. வெறும் முப்பது ஆண்டுகள்ல தான் இவ்வளவு நடந்திருக்குது. சிறுதானிய முறை வந்து பழக்கத்தில் இல்லாத நம்முடைய முன்னோர்கள் முன்னூறு ஆண்டுகள் வந்து வாழ்ந்ததாக ஆஹ் சித்த மருத்துவம் சொல்லுது. இருநூறு ஆண்டுகள் வந்து வாழ்ந்ததாக ஆதிச்சநல்லூர் அகழாய்வு சொல்லுது. நான் அறிய எங்க ஊர்ல நூற்றி முப்பது வயசு வரைக்கும் ரெண்டு பாட்டிகள் இருந்தாங்க. பத்து பதினஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி தான் இறந்தாங்க. அப்ப இவர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வளமான வாழ்வு வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த உணவு முறை இன்றைக்கு அறுபது வயசுக்கு மேல அதை தாண்ட முடியல, அவ்வளவும் சாவு. நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல சாவு. உணவு முழுவதும் நஞ்சு. அதை விட இந்த திராவிட கருணாநிதி சாராயம், இவன் சாராய கடையை வந்து ஒளி மது ஒழிப்போம், மது என்ன வெக்கமா இல்ல, மது மது ஆலைகளை முதல்ல மூடு, நீங்க தான் நடத்துறிய, மதுவெல்லாம் நீ ஒழிக்க வேண்டாம், சாராயம் காய்ச்சறதை நிறுத்துன்றேன். எனவே இந்த அரசியல்லாம் அகற்றப்பட்டு இந்த நிலத்திற்கான அரசியல் வரணும் தம்பி. அதுதான் தமிழ் தேசியம் என்பது. ஆஹ் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த அந்த வளமான வாழ்வு அதை நோக்கியது. நம்முடைய மொழி பண்பாடு எல்லாம் பாதுகாக்கப்படணும், நம்முடைய உணவு முறை மீட்கப்படணும். இந்த நிலம் வந்து இன்னைக்கு ம மலடாய் போய் கிடக்கு, இந்த மண் மலடாயிருச்சு, இந்த நிலத்தில் வந்து எதுவுமே விளைய மாட்டேங்குது. இதுல வந்து எவ்வளவோ அளப்பரிய பணி இருக்குது, அதிகாரம் இருந்தா தான் அதெல்லாம் வந்து செய்ய முடியும். இன்னைக்கு வந்து நீர்க்கருவைன்னு சொல்லக்கூடிய நச்சு செடி, இது காமராஜர் காலத்துல அவங்க எங்கேயோ ஆஸ்திரேலியாவில இருந்து கொண்டு வந்து ஆந்திராவில் ஓட்டு, ஆந்திராவில இருந்து இங்க கொண்டு வந்து விதைச்சிட்டான். விதைச்சு முழுக்க முழுக்க முள்வேலி செடிகள் மண்ணை மலடாக்குறது. நாற்பது அடி நிலத்தடி நீரை உறிஞ்சிரும். காற்றில் நாற்பது அடி காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உரிய உரியக்கூடியது. எத்தனை ஆண்டுகள் மழை இல்லாட்டிலும் அது சாகாது, பசுமையா பசு பச பச பசன்னு இருக்கும். அப்ப இது இது இதுக்கு அதுக்கு அந்த வேலி மரத்தை வெட்டுவாங்க, வெட்டு வேலைக்கு வேலை செய்வாங்க. அது வேலி மரத்தை வெட்டி வேலை செய்யறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க உடல்ல வந்து முழுசும் உப்பு பொங்கி இருக்கும். என்ன காரணம்னா உடலுக்குள்ள இருக்கக்கூடிய நீர் சத்தையெல்லாம் உரியக்கூடிய ஒரு கொடியது. ஒரே நாள்ல காலையில வேலை செஞ்சு சாயந்தரம் வந்தா உடல்ல இருக்கக்கூடிய, அப்ப இதனால் வேளாண்மை முற்று முழுதாக அழிஞ்சிருக்கு. பனை மரம் எப்பவுமே சாகாது தம்பி. இந்த வேலி நீர்க்கருவியால் பனையே செத்து போய் கிடக்குது, பனைமரமே செத்து போகுது. அப்ப அதை இன்னைக்கு உயர்நீதிமன்றம் வந்து ஆணை பிறப்பிச்சிருக்குது அதை அகற்றணும்னு. இன்னைக்கு இந்த அரசு அதை செய்யல. இவங்க என்னதான் நல்லா செஞ்சாங்க? இந்த மண்ணுக்கு ஆகாத ஒரு நச்சு செடியை இன்னைக்கு கேரளாவுல வந்து திட்டம் போட்டா அங்க முற்று முழுதான் அழிச்சிட்டான். அங்க ஒரு வேலி செடியை வந்து முள் செடியை வந்து பார்க்க முடியாது. ஏன்னால் இயற்கையை அழிச்சிரும் அது. அவங்க தெளிவா இருக்கிறாங்க. அங்க எந்த அறிவும் கிடையாது, எந்த சிந்தனையும் கிடையாது, எந்த நல்லெண்ணமும் கிடையாது. எனவே இதையெல்லாம் வந்து ஆஹ் வேளாண்மையை மீட்காம நீ என்னத்தை தும்பைய என்னத்தை தும்போம்? முழுக்க முழுக்க வேளாண்மைக்குள் நடக்கக்கூடிய இயற்கை வேளாண்மை அளிக்கக்கூடிய எத்தனை செயல், விதைகளே கிடையாது தம்பி. விதையே வச்சிருக்க முடியல. எல்லாமே பெருமுதலாளிகள்கிட்ட இருக்குது, கார்பரேட்கள்கிட்ட போய் அவன்கிட்ட தான் விதை வாங்கணுங்கிற ஒரு நிலை. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அரம்பத்தனம், மனித குலத்திற்கு எதிரான ஆட்சி இந்த மண்ணில் நடந்துகிட்டு இருக்கு. அதை அகற்றணும். தமிழ் தேசியம் என்பது மனித குல மீட்சிக்கான ஒரு அரசியல். உலகத்திற்கே வழிகாட்டியவர்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த வழியில தான் நம்ம வந்து அந்த அரசியலை முன்னெடுக்கணுமே ஒழிய, இதை புரிந்து கொண்டு இந்திய தேசிய அரசியல், திராவிட அரசியல், தலித்திய அரசியல், கம்யூ இப்படி பேசுவதெல்லாம் தமிழ் இனத்திற்கு, மொழிக்கு, பண்பாட்டிற்கு எதிரான ஒரு கும்பல். அவர்களை அகற்றிவிட்டு இந்த மண்ணுக்கான, இந்த மண்ணின் மக்களுக்கான அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை, மனித குலத்திற்கான அந்த அரசியலை கட்டி எழுப்பணுங்கிறதான் தமிழ் தேசிய உணர்வாளர்களுடைய நோக்கம்.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி, மகிழ்ச்சி, வணக்கம்.